உள்ளாரை ஏயும் நீளம் எல்லையும் உடைய ஒரு கிடைக்குழாயினூடாக. இதுதான் அந்த கிடைக்குழாய், சரியா? இதில் உள்ளார ஏயும் நீளம் எல்லையும் உடைய கிடைக்குழாயினூடாக, நீளம் எல்லையும் உடைய கிடைக்குழாயினூடாக ஒரு அமுக்க வித்தியாசம் டெல்டா பியின் கீழ் செல்லும் பிசுக்குமை குணகம் மென்னையுடைய திரவத்தின் கதி விஐ. இதுக்குள்ள ஒரு திரவம் போதான், பிசுக்குமையுடைய திரவம் எவ்வளோண்டா டெல்டா பி ப்ரெஷரில் அப்படி வி வேகத்தில் போதான். ஓகே, இதில் பிசுக்குமை குணகம் என், சரியா? வி சமன் சி, வி சமன் C A N delta P கீழ் நீட்டா L. CN delta P நீட்டா எல். ஓகே, என்ன எழுதலாம்? இங்கு சி என்பது பரிமாணமில்லா மாறிலியாகும். எண்ணின் பெருமானம் யாது? பரிமாணம் சம்மந்தப்படுது. இப்போ அப்போ எல்லாத்துக்கும் பரிமாணம் எழுதுவோமா? ரைட்டாக போச்சு. வி என்ன கதி? வி என்பது கதி மீட்டர் செகண்ட் -1. இப்படிண்டா இதில் பரிமாணம் மீட்டர்ண்டா நீளம் எல் டி -1. ஏன்றது ஆறு சி ஏன்றது உள்ளார தானே, பரப்பா இல்லை உள்ளாரையா? ஏ ஏ ஏ உள்ளாரே ஏயும் உள்ளார தானே சொன்னாங்க. ஆர் நீளத்தால் தான் அளக்குறாங்க, மீட்டரில் அளக்குறாங்க உள்ளார. அப்போ அழகு என்ன எல். அதோட இப்போ டெல்டா பி அமுக்கம். அடுத்து டெல்டா பி அமுக்கம். அமுக்கம் சமன் என்ன? விசையங்கள் பரப்பு. விசைன்னா என்ன? திணிவு தர ஆர் மூடுங்கள் பரப்பு.
திணிவு தர ஆர் முழுண்டா என்ன? திணிவு எம் ஆர் முழுக்கு L T minus 2 metre சக்க -2 கிலோகிராம் மீட்டர் சக்க -2. பரப்பண்டா எல் வர்க்கம். எல் வர்க்கம் மேலே போனால் எல் மைனஸ் 2 வந்துடும். இது எல் மைனஸ் 2, இது எல் ப்ளஸ் 1, இதில் ப்ளஸ் 1 இருக்குடா, மேலே கொண்டு போனீங்கன்னா -2 வந்துடும். அப்போ M L minus 1 T minus 2. அடுத்த பிசுக்குமை குணகம். பிசுக்குமை குணகம், பிசுக்கை குணகம் நீட்டா சமன். இதில் வந்து நடக்க தேவையில்லை. நம்ம ஒரு எக்ஸ் எஃப் சமன் இது சம்மந்தப்படுற மாதிரி ஒரு சமன்பாடு வச்சிருக்கு தெரியும் எனக்கு. இப்போ இது சம்மந்தப்படுற மாதிரி சமன்பாடுகள் கணக்கு இருக்குது. அதில் ஒரு சமன்பாடு இருக்குது. எஃப் சமன் 6 பை நீட்டா ஆர் வி. எங்கண்டா ஒரு திரவத்துக்குள்ளே ஒரு கோளம் ஒன்று கீழ் நோக்கி இயங்குனா அதில் முடிவு வேகம் அடையும் போது முடிவு ஒரு உராய்வு தடை ஏற்படும். அந்த தடை விசையால் ஒரு முடிவு வேகத்தை அடையும். இதுக்கான சமன்பாடு தான் இந்த எழுதியிருக்கேன். இப்படி வச்சிருக்கணும்லம்மா, இப்படி இருக்கட்டும். நீட்டா சமன் என்னண்டா, இந்த இதை இந்த நீட்டா வருவாய் மாற்றினண்டா எஃப்ங்கு 6 பை ஆர் வி கனளவில் முடிவு வேகம். அடுத்த யார் வேணும்? இல்லைண்டா மீட்டர், அளக்கிற அலகம் மீட்டர். இதில் வரணுமா எல். சரியா? இப்போ ஏயின் மேல் என்ன எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. இது பல முறையில் செய்யலாம். எல்லாத்துக்கும் அலகு மொழி இருக்கன், பரிமாணமும் இருக்கன். இதில் இந்த நீட்டாக மட்டும் நான் ஒரு சமன்பாடு வச்சு, அதாவது F சமன் 6 பை நீட்டா ஆர்வி என்ற ஒரு சமன்பாடு இருக்குது முடிவு வேகம் அடைகிறதுக்கு. அந்த சமன்பாடு நீட்டாக விழுவாய் மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நீட்டால் எஃப் எல்லாம் சம்மந்தப்படுறதால இங்கேயும் எஃப் இருக்கிறதால நாங்கள் முதல்ல டிரெக்டாக சமன்பாடு எல்லாத்தையும் பிரதிக்கிடுவோம், தேவையான எல்லாத்தையும். இது நீட்டாக தெரிஞ்சாக்கள் டிரெக்டாக போட்டு விட காணலாமா? அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஏ என்ன எடுக்க தான் இது செய்யணும். முதலாவது எழுதுவோம் வி சமன் மார்லி ஏ என் டெல்டா பி எங்கு நீட்டா எல். சரியா? ஏன்னு தான் எனக்கு தேவை.
ஏஎன் தேவன்றால இங்கே பிரிபடுறது இப்போ பெருக்கப்படும், இதை பெருக்கி கொண்டிருக்கிறது இங்கே வந்து பிரிபடும். அப்போ ஏ என்னன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா வி டொட் நீட்டா எல் பிரிக்கிறது போய் பெருக்குது கீழ் C delta P, C delta P. சரியா? இப்போ ஏண்ட எண்ணாம் அடுக்கு சமன் அழகு போடுவோமா இருக்கட்டும் வி என்று வி வேகம். சரியா? நீட்டாக என்ன சொன்னாங்க? தர எஃப்ங்கு நீட்டாக்கு, இந்த நீட்டாக்கு பிரதிடுறேன்னா எஃப்ங்கள் 6 பை ஆர் வி எல்லுக்கு எல் என்ன போடுறேனே தர எல் இங்கே சி டொட் டெல்டா பி கீழே இருக்க மிச்சத்துக்கு டெல்டா பி எப்படி இல்லாமல் விசைங்கள் பரப்பு சி டொட் விசைங்கள் பரப்பு சி தர விசையின் கீழ் பரப்பும் அதை கீழ் பரப்ப ஏ மேலே போகிறேன் பரப்பு. சரியா? ஓகே, இதில் பரிமாண சமனாக இருக்கிற சில பேரை வெட்டலாம் நாங்கள். ஏண்ட எண்ணாம் அடுக்கு சமன் இந்த விஎம் இந்த விஎம் வெட்டுவோம், ஏன்னா வேகம் தான் பரிமாணம் உண்டா இருக்கும், LT-1 தான். அதே மாதிரி இந்த 6 பை ஏம் வெட்டலாம், ஏன்னா இது மாறிலி பை இருக்கிறதால அழகில்லை. அதே மாதிரி இந்த சிஏம் வெட்டலாம், அழகில்லை. இந்த விஷயம் இந்த விஷயம் வெட்டலாம். அதே மாதிரி இந்த ஆரையும் இந்த எல்லையும் வெட்டலாம். அப்படி வெட்டின மாட்டோம் மிச்சம் ஏஎன் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஎன் மட்டும் வரும். அதாவது பரப்போட சம்மந்தப்படுது, பரப்போட சம்மந்தப்படுது. என்ன ஏன்றது நீளத்தோட சம்மந்தப்படுது, இது பரப்போட சம்மந்தப்படுது. அப்போ எல்லுண்ட எண்ணாம் அடுக்கு என்ன நீளம் தானே, எல்லுண்ட எண்ணாம் அடுக்கு சமன் பரப்பண்ட என்ன மீட்டர் வர்க்கம். அப்போ எல் வர்க்கமாக இருக்க போகுது. அப்போ இதில் நாங்கள் என்ன முடிவு வரலாம்டா, அடி சமன். ஆகவே என் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 என்று முடிவு வரலாம். சிம்பிளான ஒரு மெக்ஸ் கேள்வி. இதை கணக்கு முறையில் செய்யலாம், பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் செஞ்சுருக்கேன். ஆனால் இதுக்கு நிறைய முறையில் செய்யலாம். நீட்டாவுக்கு நீங்கள் பரிமாணம் எடுத்தால் கூட டிரெக்டாக எல்லா பரிமாணத்தையும் போட்டும் நீங்கள் செய்யலாம். ஏஎன் நல்வாய் மாற்றி போட்டு எல்லா பரிமாணத்தையும் தெரிஞ்சது எல்லா பரிமாணத்தையும் இதில் போட்டுட்டு வெட்டி கூட செய்யலாம். நான் குறியீடை வச்சுக்கொண்டே செஞ்சுருக்கேன். பரிமாணம் வந்து பரிமாணத்தை ஃபுல்லாக LT-1, இதுக்கு என்ன எம்எல் சரி இதுக்கு LT-1, இதுக்கு என்ன செய்வீங்கன்னா அமுக்கத்திற்கு MLT M இப்போ இதில் சொல்கிறேனே வேகத்துக்கு என்ன LT-1 போடுவீங்க. நீட்டாக்கு இதில் இருந்து எடுத்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை போடுவீங்க பரிமாணத்தை. அதே மாதிரி நீளத்துக்கு எல் போடுவீங்க. இது சிக்கு வராது. டெல்டா பிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ML -1 T-1 போட்டு இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டீங்கன்னா சரி எல் வர்க்கத்தில் வந்து நிற்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் செஞ்சுருக்கேன்.